நம்முடைய இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த மாலை வேளை கூடி வந்திருக்கிற உங்களை ஒரு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அநேக நேரங்களிலே மனித வாழ்க்கையிலே அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் ரட்சிக்கப்படாதவர்களாய் இருந்தாலும் கூட அநேக இக்கட்டுகள், கண்ணீரின் பாதைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், குடும்பங்களிலே காணப்படுகிற காரியங்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற காரியங்கள், இவைகளை அவர்கள் பார்க்கும் பொழுது அல்லது போனால் தங்களுடைய தேவைகள் இவைகளை கண்ணோக்கும் போது, ஒருவேளை ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருந்தால் அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவரிடத்திலே என் காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறேன், ஆனால் ஆண்டவர் கேளாதவர் போல் இருக்கிறார், அல்லது போனால் கர்த்தர் என்னை மறந்திருக்கிறார், என்னை அற்பமாக எண்ணுகிறாரோ தெரியவில்லையே, ஏனென்றால் இவைகள் தொடர்ந்து என் வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, வியாதிகள், அதே வேளையிலே நாம் எதிர்பார்த்திராத காரியங்கள் நடக்கும்போது நம்முடைய மனமானது துவண்டு போய் வேதனையினாலே காணப்படுகிறதை நாம் பார்க்கலாம். இந்த நேரங்களிலே சில நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்மை பார்த்து அனுதாபப்படுகிறவர்கள் உண்டு. அந்த அனுதாபப்படுகிறவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாம் சில நேரங்களிலே ஆனந்தமாக களி கூறலாம். என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு நொந்து போன நேரத்தில் என்னை ஆறுதல் படுத்தினவர் இவர், என்னை தேற்றினவர் இவர் என்று சொல்லலாம். அதே வேளையிலே அந்த ஆறுதல் படுத்தினவர்களே நம்மை காயப்படுத்துகிற நிலைமையும் காணப்படலாம். நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது யோபு என்று சொல்லப்படுகிற ஒரு பக்தனை நாம் பார்க்கிறோம். அவனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது யோபு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பதினொன்று பதிமூணு வரைக்கும் வாசிக்கும் பொழுது அவன் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறான். பிள்ளைகளை இழந்தான், அவனுடைய ஆடு மாடுகள் கழுதை ஒட்டகம் எல்லாவற்றையும் இழந்து கடைசியில தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற சுகத்தையும் இழந்து போனான். இத்தனைக்கும் அவன் ஒரு பாவம் செய்தவனோ அநியாயக்காரனோ துன்மார்க்கனோ அல்ல, தேவனிடத்திலே சாட்சி பெற்றவன் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். இவனுடைய வாழ்க்கையில இப்பொழுது என்ன செய்கிறான் என்று சொன்னால், உட்கார்ந்து ஒரு சிரட்டை எடுத்துக்கிட்டு தன்னை சுரண்டி கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த செய்திகள் எல்லாவற்றையும் அவனுடைய நண்பர்கள் மூவர்கள் கேள்விப்படுகிறார்கள். கேள்விப்பட்டு, நம்முடைய நண்பனாகி யோபுக்கு இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமை வந்திருக்கிறது, நாம் அவனை போய் பார்ப்போம், நாம் அவனுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம், அவனை தேற்றுவோம் என்று சொல்லி நல்ல எண்ணத்தோடு கூட மூன்று பேரும் வருகிறார்கள். அவர்கள் வரும் பொழுது யோபை தூரத்திலே பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உரு தெரியவில்லை.
இது யோபுதானா என்று கேட்கக்கூடிய நிலைமையிலே அவன் காணப்படுகிறான். எனவே அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், அவனோடு கூட ஒன்றும் பேசவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. மற்றும் அவனுடைய துன்பம் கொடியதாயிருக்கிறது என்று கண்டு அவர்கள் பேசாமல் ஏழு நாட்கள் வரையிலும் அமர்ந்தே இருந்தார்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவ ஜனமே, ஆனால் இவனுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அனுதாபம் தெரிவிக்க வந்தவர்கள்தான். அந்த ஏழு நாளுக்கு பிறகு அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள் தங்களுடைய காரியங்களை. எப்படி என்றால், யோபு நீ பெரிய உத்தமனோ, நீ தேவனுக்கு முன்பதாக உத்தமனோ, நீ தேவனோடு கூட போராட முடியுமோ என்று பல காரியங்களை அவனை வேதனைப்படுத்துகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆனால் இந்த நண்பர்கள் அவன் உத்தமன் என்பதை அறிந்திருந்தார்கள். ஆண்டவர் அவனை உத்தமன் என்று சொன்னது உண்மைதான். ஆனால் நண்பர்களும் உத்தமன் என்று அறிக்கை செய்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே நினைக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருக்கு முன்பதாக சரியாயிருந்தால் போதும் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவருக்கு முன்பதாகவும் நாம் சரியாக இருக்க வேண்டும். நாம் வாழுகிற இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு முன்பதாகவும் சரியாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு யோபுவே நாம் பார்ப்போமே. யோபுடைய நண்பர்கள் வந்து சொல்லும்போது சொல்லுகிறார்கள், இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொன்னீர், இளைத்தவனை, அந்த வசனத்தை நாம் பார்க்கும் பாருங்க, புத்தி சொன்னீர், இளைத்தவனுடைய கைகளை நீர் என்ன செய்தீர் என்றால் திடப்படுத்தினீர். அதே வேளை நீங்க பார்த்தா விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணினீர்கள். விழுந்து போகிறவன் விழப்போகிறான் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தையினாலே மறுபடியும் நிற்க பண்ணினீர். ஆனால் இன்றைக்கு அநேக நேரங்களிலே விழுந்து போகிறவனை விழ தள்ளுகிறவர்கள் எத்தனையோ நண்பர்கள் உண்டு. ஆனால் இவன் என்ன செய்கிறான் சொன்ன, விழுந்து போகிறவனை தன்னுடைய வார்த்தையினாலே நிற்பாட்டுகிறான், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறான். ஆனால் இப்பொழுதோ உமக்கு வந்திருக்கிற துன்பம் என்று சொல்லி அந்த நண்பர்கள் சொல்லுகிறார்கள். அது என்னதுன்னா, இப்ப மகா கொடிய துன்பத்தை நீ அனுபவிக்கிறாய் என்று சொல்லி சொல்லிட்டு மறுபடியுமாக அவங்க தங்களுடைய காரியங்கள் எல்லாம் சொல்றாங்க. எப்படின்னா, நீ தேவனுக்கு முன்பதாக உத்தமனா இருக்கிறியோ, நீ சரியா இருக்கிறியோ, நீ அப்படி இருந்தா இந்த பிரச்சனை வர. இன்றைக்கு அநேக நேரங்கள் அப்படித்தானே, யாரோ ஒருவர் விழுந்து போனால் அல்லது போனால் துக்கமான ஒரு சூழ்நிலை, வேதனையான ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் பரிசுத்தவான்கள் உடனே கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? உனக்கு ஏன் இது வந்தது தெரியுமா, இப்படி வரலாமா என்று சொல்லி அநேக காரியங்களை கேட்பார்கள். ஆனால் இவைகளெல்லாம் தவறானவைகள். ஏனென்றால் எல்லாம் எப்படி நடக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கிறதுக்கு நம்முடைய அறிவு எம்மாத்திரம்.
இது தேவனால் தான் வந்ததா, தன்னுடைய விளைவினால் வந்ததா, அல்லது தேவன் அனுமதித்து தான் வந்ததா? யோபோ பார்த்தா தேவன் அனுமதித்து தானே வந்தது. பிசாசு என்னென்ன சொன்னா ஒண்ணுமே முடியல, சரீரத்தை கூட அப்படின்னா ஆண்டவர் ஜீவனை மட்டும் விடுனாரு. ஆனா வெளியில இருக்கிறவங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியும்? இவன் பெரிய ஒரு கொடுமைக்காரன், பெரிய ஒரு பாவி, பெரிய ஒரு துன்மார்க்க. இல்லாட்டி போனா ஒரு மனுஷனுக்கு நேரிடுற காரியமா ஒரேடியா பிள்ளைகள் போச்சு, வீடு போச்சு, எல்லாம் போச்சு, இப்படி இருக்கிறானேன்னு சொல்லுவாங்க. இதனால தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் யாரையும் யாரையும் நியாயம் தீர்க்கிறதுக்கு நாம் ஒருவரும் எம்மாத்திரமும் தகுதியற்றவர்கள் என்பதை நான் சொல்வேன். எனக்கு எந்த தகுதியும் கிடையாது யாரை நியாயம் தீர்க்கிறதுக்கு. ஏனென்றால் அவர்கள் நீதிமான்களாக இருப்பார்கள், தேவன் அனுமதித்ததாக இருக்கும், தேவன் அவர்களை கொண்டு செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுக்கு போனாரு, முதலாவது மிஷினரியா போயிட்டு அங்க என்ன செய்தாரு? அநேக ஊழியங்களை பாடுகள் எல்லாம் பட்டாரு. பட்டா புள்ள என்ன செஞ்சிச்சு? காய்ச்சல் வந்து செத்து போச்சு. மனைவி என்ன செஞ்சு? பைத்தியம் பிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருச்சு. பாவியா? ஆனால் இன்றைக்கும் அந்த மனிதனை பற்றி இந்தியாவில் புகழப்படுகிறார். தேவன் அனுமதித்தவைகள், தேவன் ஏன் ஆண்டவரை அனுமதித்தீர் என்ற கேள்வி நம்ம கேட்க முடியாது. தேவன் தான் அதற்கு பதில். எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இப்ப என்ன செய்யறாங்க சொன்னா, இப்படிப்பட்ட நொந்து போகிற வார்த்தைகள் எல்லாம் பேசும் பொழுது அவன் தன்னை உத்தமன் என்பதை நிரூபித்து காட்டுகிறான். நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க பாருங்க, யோபுடைய புத்தகம் பதினாறாம் அதிகாரம் நாலாம் அஞ்சாம் வசனத்தை, உங்களை போல நானும் பேசக்கூடும், நான் இருக்கும் நிலையில் நீங்கள் இருந்தால் நானும் உங்களை மாதிரி தான் பேசுவேன்னு சொல்லல. நான் என்ன தெரியுமா செய்வேன்? உங்களுக்கு விரோதமான வார்த்தைகளை கோர்த்து, அடுத்து எப்படி போட்டிருக்கு தெரியுமா? என் தலையை என்ன செய்ய மாட்டேன், துளுக்கவும் மாட்டேன். எப்படிதானே? உங்களுக்கு விரோதமா சிலர் பேசுறது இல்லை, பேசுனா விளங்கிரும், சிலர் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதுலயே அத்தனை அடங்கியிருக்கும். இவருக்கு வந்ததெல்லாம் அதுதான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. தலையை கவனமா வச்சுக்கணும், வாழ்க்கை பூரா ஆட்டம் வச்சிருவார். சொல்றான், நான் அப்படி செய்ய மாட்டேன், ஆனா நான் ஒன்று செய்வேன், என் வாயை திறப்பேன். எப்படி திறப்பேன்னு சொல்றான் பாருங்க. இப்பொழுது அதாவது பாருங்க, அது பாத்தீங்கன்னா எப்படி போட்டிருக்குது, ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்று சொல்லுகிறான். அவன் தான் உத்தமன், அவன் தான் தேவனால் புகழப்படுகிறவன், அவன் தான் தேவனால் போற்றப்படுகிறவன், அவன் தான் மனிதன், அவன் தான் தேவனுடைய சமூகத்திலே முன்னால நிற்க முடியும்.
அடுத்தவன் படுகிற பிரயாசம் நஷ்டமா போயிருச்சா, அதுக்காக சந்தோஷப்படக்கூடாது. அதற்காக துக்கப்படுகிறவர்களாக, தேவ சமூகத்திலே அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாக, அவருடைய துக்கமான நேரத்திலே ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி திடப்படுத்தணும். சிநேகிதர் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்டவர்களாய் தான் காணப்படணும். அது இல்லாம இந்த மாதிரி சிநேகம் இருக்கிற எந்த மனுஷனா இருந்தாலும் அவனை விட்டு விலகணும் தான் நான் சொல்லுவேன். அவனுடைய சிநேகம் சரியில்லை. இன்னொருடைய விழுகையை பார்த்து சந்தோஷப்பட்டு மனரம்யம் கொண்டு கைத்தட்டி அவன் வாழ்வானே ஆனால் அவனுடைய சிநேகம் நமக்கு ஒத்து வராத ஒரு சிநேகமாக இருக்கும். ஏன்னா சிநேகிதன் எந்த காலத்திலும் உதவக்கூடியவன் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? சில நேரங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா தோல்விகளை கண்ட வாலிபர்கள் இருக்கும்போது அதை போய் வீடுகளில் சொல்ல முடியாது. வீடுகளில் சொன்ன என்ன தெரியுமா செய்வாங்க? திட்டுவாங்க. அந்த நேரம் நண்பனோ நம்பியோ வந்து என்ன செய்வா, தோள்ல கையை போட்டு, நீ கவலைப்படாதடா, இந்த வேலை போனா போகட்டும், இந்த இன்டர்வியூல நீ ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு முறை இருக்கிறது, அதுல நீ உயர்வை அடைவா என்று தட்டி கொடுக்கிற நண்பர்கள் இருப்பார். அவர்கள் தான் நமக்கு தேவை. அவர்கள் தான் உண்மையிலே ஆண்டவரையும் சேவிக்கத்தக்கதான தகுதி பெற்றவர்களாக இருப்பார். பரவாயில்ல, அது போயிட்டு போகட்டும், எல்லா மனுஷருக்கும் நடக்கிறது தானடா, உனக்கு நடந்துருச்சு, அதுக்காக கவலைப்படாது. இதை விட அழகானது உனக்கு இருக்குது, மேன்மையானது இருக்கிறது, சரியான வேலை கிடைக்கும், கர்த்தர் உனக்கு தருவாரு, நீ அந்த பரீட்சையில பாஸ் பண்ணுவ, அந்த தேர்வுல நீ முன்னால நிப்ப என்று சொல்லி தட்டி கொடுக்கிற அந்த நண்பனோ நண்பியோ அவதான் நமக்கு தேவையான. ஆனா இது அப்படிப்பட்டது இல்லை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவ ஜனமே, அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுது அநேக கேள்விகள் நமக்குள்ளே ஏற்படும். நம்முடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடத்தக்கதான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். என்னத்துக்கு ஆண்டவரை தொழுது கொண்டு எப்படியெல்லாம் இருந்தாலும் என்ன நடக்குது, அவன் எவ்வளவோ நல்லா இருக்கிறான், நமக்குத்தானே எந்த நாளும் துன்பம், எந்த நாளும் போராட்டம், எந்த நாளும் பிரச்சனை, எந்த நாளும் வியாதி, யார் பார்த்தாலும் நம்மத்தானே எள்ளி நகையாடுகிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு நிலைமையில் இருக்கலாம். ரட்சிக்கப்பட்ட நமக்கு அது வேதனையா இருக்குது இல்லையா? ஏனென்றால் நான் அறிந்திருக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர் என்னை வழிநடத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல தான் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நமக்குள்ளே நாம் நினைக்கும் பொழுது இப்படிப்பட்ட சோதனையான காலங்கள் வரும் பொழுது நமக்கு வெறுப்பு வருகிறது அல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவஜனமே, சில நேரங்களில் வெளியில இருக்கிறவங்க கூட கேட்பா, என்ன தெரியுமா, நீ எந்த நாளும் சர்ச்சுக்கு போறியே, ஆத்தும ஆதாயப்படுத்துகிறியே, நீ ஜெபிக்கிறியே, வேதம் வாசிக்கிறியே, அப்படியா இருந்தா நீ என்ன செய்யற? உனக்கு ஏன் இது வந்தது? உனக்கு ஏன் இந்த பிரச்சனை? உனக்கு ஏன் துன்பம்? உன் தேவன் அப்படின்னா இப்ப எங்கே என்று கேட்கிறவர்கள் இருப்பார்கள். வேதத்தில் அப்படிதான் இருக்கு. சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றா, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு மூணுல, உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்துல சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. அப்படிதானே? நோகடிப்பாங்க, நோகடிக்க நோகடிக்க நோகடிக்க.